அரசு ஆரம்ப பள்ளியிலேருந்து செல்லூர்லேருந்து வரேன். நாங்கள் வந்து எங்கள் பாப்பாலாம் அங்கே தான் படிக்குது. ஓவிய போட்டியில் ஸ்டேட் லெவலில் வந்துச்சு எங்கள் பாப்பா. அதுக்கு முக்கியத்துவம் எங்கள் ஆசிரியர்கள் தான். நல்லா எங்கள் ஆசிரியர் எல்லாருமே நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. எங்கள் ஸ்கூல் நூற்றி மூணு வருஷம் இருக்குது. இப்போ தான் நாங்கள் நூற்றாண்டு விழா ஆரம்பித்து முடித்தோம். அதனால் ப மாணவர்கள்லாம் வெளியில் படித்த மாணவர்கள்லாம் எங்கள் ஸ்கூலில் தான் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு தனியார் ஸ்கூலில் படித்த மாணவர்கள் எல்லாருமே இப்போ எங்கள் ஸ்கூலில் வந்து அட்மிஷன் போட்டு எல்லாம் படிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நாங்கள் வந்து ச- மேலாண்மை குழுல வந்து ஒரு கூட்டு குடும்பமாக இருந்து எதாக இருந்தாலும் சா போய் எதாக இருந்தாலும் ஒன்றா இருந்து பார்த்து எல்லாத்தையுமே முடிப்போம். அதேமாரி தண்ணீர் வசதி, இப்போ எல்லா சுகாதார வசதி எல்லாமே நாங்கள் கூட்டு குடும்பமாக இருந்தால் தான் பார்ப்போம். எந்த மீட்டிங் வச்சாலும் நாங்கள் எல்லாருமே ஒன்றா வந்து அந்த மீட்டிங்கை வந்து யாருமே ஒருத்தர் கூட வராமல் இருக்க மாட்டோம். எல்லாருமே வந்து எல்லா முயற்சியும் எடுத்து எல்லாமே ஒன்றா சேர்ந்து எல்லாமே நடத்துவோம். அதுக்காக எங்கள் ஸ்கூல் வந்து நல்ல நிலைமைக்கு வர்றது எங்கள் ஆசிரியர்கள், நாங்கள் பெற்றோர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எங்கள் ஸ்கூலை ரொம்ப சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் சிறப்பாக வர்றதுக்கு நாங்கள் இன்னும் நல்லா முயற்சி எடுப்போம். அதுதான். நன்றி.